அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய மிகப்பெரிய கிருபையினால அழகான ஒரு உம்ரா பயணத்தை அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அந்த பாக்கியத்தை வழங்கினான். இந்த பயணம் பாதுகாப்பானதாக, தக்குவானதாக, இம்மை மறுமை வெற்றிகரமான முறையிலே பயணம் லேசாவதற்கு துவா செய்யுங்க. அல்லாஹ் ஜல்லஷானு தாலா உலக முஸ்லீம் எல்லோருக்கும் அழகான முறையிலே உம்ரா செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஏர்போர்ட்டில் டிக்கெட்டு விசாரணை ப்ராசஸ் நடந்து கொண்டிருக்கிறது. அழகான முறையிலே பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. அல்லாஹ் நம்முடைய எல்லா அமல்களையும் சாலிஹான அமலாக கபூல் செய்து இம்மை மறுமை வெற்றி அல்லாஹ் நமக்கு தருவானாக. அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலாவுடைய எல்லா சிறப்புகளும் மக்காவிலே இருக்கக்கூடிய சென்ற உடனேயே மக்காவை பார்த்து அந்த இன்பகரமான அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலாவுடைய சிறப்புமிக்க காபத்துல்லாவை பார்த்து ஆனந்தத்தை கண்கொள்ளா காட்சியை ஆயிரம் கண்ணிருந்து பார்த்தாலும் அதுக்கு ஈடாகாத உலகத்திலே மிக அற்புதமான ஒரு காட்சி. அல்லாஹ் அந்த காட்சியை பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பு நமக்கு அல்லாஹ் தர வேண்டும், எல்லோருக்கும் தர வேண்டும். இந்த காபத்துல்லா பார்த்ததோடு அல்லாஹ்வை பார்க்க வேண்டும். அதுதான் நம்முடைய தக்குவாவான வாழ்க்கை. காபத்துல்லா பார்க்கின்ற பொழுது அது ஒரு இந்த பார்வை அல்லாவே நம்மளை கூப்பிடக்கூடிய அந்த பார்வை. எவர் ஒருவர் அந்த அந்த இடத்துலையும் போய் அந்த சிறப்பையும் அவ்வளோ பெரிய சிறப்பு மிக்க அந்த காபத்துல்லாவில் லேசான முறையில் பார்த்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய வேண்டும். அதனுடைய சிறப்பை விளங்கலே தான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஏராளமான சிறப்புகள் தவாஃபிலே உம்ராவுக்காக வேண்டிய நியத்துகளை செய்து தவாஃபுகளை செய்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்லஷானு தாலா எல்லா பாவங்களையும் மன்னிக்கின்றான். அவன் பாவமெல்லாம் மன்னித்து நம்முடைய எல்லா துவாக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். என்னென்ன துவா நம்ம ஊர்களை செஞ்சுருக்கிறோமோ, நம்ம ஆயுசு பலத்து நீளமான ஆயுசுக்காக வேண்டி, வியாபாரம் பறக்கத்துக்காக வேண்டி, நம்முடைய எல்லா தேவைகளையும் நாம் செய்யக்கூடிய தொழிலே, வியாபாரத்திலே, வேலை வாய்ப்புகளிலே, ஸ்தாபனங்களிலே அபிவிருத்தி ஆவதற்காக வேண்டி நாம் எல்லாம் துவா செய்து கொண்டே இருப்போம் காலமெல்லாம். அந்த துவாவெல்லாம் நேரடியாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய அந்த காபத்துல்லாவுடைய தவாஃபுகளை செய்து அல்லாஹ்வுடைய நேரடியாக மலக்குமார்கள் அந்த காபத்துல்லாவுக்கு மேலே தான் பைத்துல் மாமூர் என்று சொல்லக்கூடிய மலக்குமார்களுக்கு அல்லாஹ் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய அற்புதமான பள்ளிவாசல் அந்த பைத்துல் மாமூர். 70,000 மலக்குமார்கள் சுத்தக்கூடிய பைத்துல் மாமூர். நாம் எல்லாம் பல லட்சம் மக்கள், 10 லட்சம் 15 லட்சம் பைத்துல்லாவை சுற்றி கொண்டே இருக்கிறோம். ஆனால் பைத்துல் மாமூரில் 70,000 1000 மலக்குமார்கள் சுற்றி கொண்டே இருக்கின்றார்கள். ஒரு வாசல் வழியாக வருகின்றார், ஒரு வாசல் வழியாக வெளியே செல்கின்றார்கள். அந்த மலக்குகள் திரும்ப வர மாட்டார். புதுசு புதுசாக வந்து கொண்டே சுற்றி கொண்டே இருப்பாங்க பைத்துல் மாமூர். அதனால தான் பைத்துல்லாவுக்கு மேலே விமானம் கூட பறக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னு சொன்னால் அது ஒரு ரஹமத்தான ஒரு இடம். காபத்துல்லாவுக்கு மேலுள்ள இடம். அது நேரு பைத்துல் மாமூர் இருப்பதனால அல்லாஹுடைய நேரடியான அந்த ஒழுமையை மிக்க பரக்கத்து பொருந்திய அல்லாஹுடைய ரஹமத்து இறங்கக்கூடிய இடம். ரஹமத்து இறங்கி கொண்டிருக்கிறது. பைத்துல் மாமூர்லேருந்து பைத்துல்லாவின் பக்கம் அல்லாஹுடைய 120 ரஹமத்துகள் இறங்கி கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட சிறப்புமிக்க ரஹமத்துகள் எல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நம்மளை துவா கபூலாகி கொண்டிருக்கிறான். துவாப்புகளை செய்து அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நம்ம அருமைமிக்க அந்த நியமத்துகளை அல்லாஹ் நமக்கு செய்ய வேண்டும். அதிகமான உம்ராக்களை செய்ய வேண்டும். அதிகமான தவாஃபுகளை செய்ய வேண்டும். 50 தவாஃபுகள், 60 தவாஃபுகள் இரவு நேரங்களில் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஓய்வான நேரங்களில் வந்து தவாஃபுகளை அதிகமான முறை தவாஃபுகளை செய்து அந்த நேரத்தில் ஹஜ்ஜுல் அஸ்வத் கல் முத்தக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் தந்து விடுவான். எந்த அளவுக்கு நம்ம உறக்கங்களை தியாகம் செஞ்சு நம்முடைய நேரங்காலங்களை வீணாக்காமல் ஒரு 10-15 நாளுடைய நேரம் வீணாக்காமல் எல்லோரும் என்ன செய்ய வேண்டும்? இரவிலே ஒரு 2 மணிக்கெல்லாம் வந்து விட்டு தனிமையிலே நம்ம வந்து பைத்துல்லாவில் உம்ரா செய்ய வேண்டும். உம்ரா செஞ்சு செய்ய செய்ய அந்த கேப் கிடைக்கின்ற பொழுது நேரடியாக ஹஜ்ஜுல் அஸ்வத் கல்லை முத்தமிடக்கூடிய பாக்கியத்தை தான் கொடுப்பான். காபத்துல்லாவை திரையை விடித்து நம்ம துவா செய்யக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் தருவான். சொர்க்க பாத்தி, தங்க பாத்தி கீழே ருக்குனயமான்னு சொல்லக்கூடிய அந்த இடமெல்லாம் துவா கபுலாக்கூடிய இடம். அதிலே அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அழகான துவா கபுலாக்கூடிய நேரம். ஹஜுல் இஸ்மாயில் மக்காம் இப்ராஹிம், மக்காம் இப்ராஹிமில் ரெண்டு ரக்காத் தொழுது துவா செய்கின்ற பொழுது இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம், ஹாஜரா அம்மா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் குடும்பத்தை போன்று உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லீம்களுடைய குடும்பங்களையும் அல்லாஹ் பரக்கத்தாக்கி தர வேண்டும். அவங்க தீனுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய சொல்லை ஏற்று அந்த குடும்பம் மக்காவில் மனித சஞ்சாரமே இல்லாத பாலைவனம் பூமியிலே தண்ணீர் கூட கிடைக்காத நேரத்தில் ஹாஜரா அம்மா அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் நபி விட்ட பொழுது இது அல்லாஹ்வுடைய உத்தரவா என்று கேட்ட பொழுது ஆம் என்று சொல்லி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுக்காக வேண்டியே அவங்க அந்த வாழ்க்கையை அர்ப்பணித்தாங்க. சஃபா மர்வாவில் தண்ணீருக்காக வேண்டி ஹாஜரா அம்மா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஓடினாங்க. அல்லாஹ் பரக்கத்தான ஜம்ஜம் நீரை அல்லாஹ் உருவாக்கினான். இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய காதம் பாதத்துக்கு அடியிலிருந்து, இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய பாதத்துக்கு அடியிலிருந்து அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த ஜம்ஜம் நீரை உருவாக்கினான். ஜம்ஜம் நீர் அழகான பரக்கத்தான நீர், 5000 ஆண்டுகளுக்கு முன்னதாக வந்த நீர். பாலைவனத்தில் எங்கேயும் கிணறே இல்லை, மழையும் இல்லை, கடுமையான வெயில் நேரத்தில் அந்த தண்ணீர் வந்த தண்ணீர் இதுவரையிலும் எத்தனை லட்சம் மக்கள் அதை குடித்தாலும் எத்தனை மக்கள் உலகமே கொண்டு சென்றாலும் போகக்கூடியவங்கெல்லாம் 5 லிட்டர் 10 லிட்டர் கொண்டு வராங்க. அரசாங்கம், சவுதி அரசாங்கம் 5 லிட்டர் கொடுக்குது, இவங்க தனிப்பட்ட முறையில் 5 லிட்டர் கொண்டு 10 லிட்டர் கொண்டு வராங்க. ஒவ்வொரு உம்ரா செய்யக்கூடியவங்க, ஹஜ் செய்யக்கூடியவங்களும். அப்போ அப்படிப்பட்ட சிறப்புமிக்க ஜம்ஜம் ஹஜ் ஜம்ஜம் நீர், மாவு ஜம்ஜம் அலிமா ஷுரிபலு, அது என்ன சொல்லி குடித்தாலோ நியத்தை செஞ்சு குடிக்கக்கூடிய நபர்களுக்கு அல்லாஹ் துவாவை நியத்தை கபூல் செய்கிறான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தாங்க. அப்படிப்பட்ட மாவு ஜம்ஜம், பரக்கத்து பொருந்திய ஜம்ஜம், அந்த அல்லாஹ்வுடைய அத்தாட்சி, மிகப்பெரிய அத்தாட்சி மாவு ஜம்ஜம். அப்படிப்பட்ட ஜம்ஜம் அதிக அதிகமாக குடிக்க வேண்டும். அல்லாஹ் குடிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தான் இன்ஷா அல்லாஹ். அந்த பாக்கியம் அதை அதிக அதிகமான ஜம்ஜம் நீரை குடித்து ஏராளமான மக்கள் ஜம்ஜம் நீரை கொண்டு வரக்காக வேண்டி சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா அவங்களுக்கும் அந்த நீர்களை குடிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்து, நேரடியாக குடிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்து எல்லோரும் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹ்வே, நமக்கு கிடைத்த உம்ராவுடைய பாக்கியத்தை போல் நம்முடைய மக்கள், மனைவி, பெற்றோர்கள், சகோதரி சகோதரர்கள், நம்ம ஊர்வாசிகள், மஹல்லாவாசி, நண்பர்கள், உலக முஸ்லீம்கள் எல்லோருக்கும் அல்லாஹ்வே இந்த உம்ராவுடைய ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை கொடுப்பாயாக ரஹ்மானே. இன்று சகோதர இளைஞர் சமுதாய இளைஞர்கள் நாலு இளைஞர்கள் காசு பணம் காசுகளை சேர்த்தி வச்சு அவங்க சோசியல் மீடியாவில் பரவலாக பார்த்து கொண்டிருக்கின்றாங்க. அழகான முறையிலே ஹஜ்ஜு கடமைகளை முடித்து காபாவை பார்த்து அழுது தழுவக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி நாங்கள் பார்த்தோம். அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு வாழ்க்கை அல்லாஹ் ஜல்ல ஷானு நமக்கு தந்தான். அப்படிப்பட்ட பாக்கியத்தை நமக்கு எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தார். உருவான ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானு நமக்கு எல்லோருக்கும் உம்ராவுடைய முழுமையான கபூலியத்தான உம்ரா மக்பூலே மப்ரூரான உம்ராவாக அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்த அருள்வான். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.